சென்னை பெங்களூர் ஆறு வழிச்சாலை சீக்கிரமா போட்டு முடிக்கணும்னு சொல்லி திட்டங்களை முடிச்சிருவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்த ரூட்ல இருக்கக்கூடிய எல்லா இடமும் வந்து பாதிக்கப்பட்டு பள்ளங்களும் மேடுகளும் உருவாகி மக்களுக்கு மிகவும் தொந்தரவுல தான் இருக்கு. ஆங்காங்கே வந்து ரோடு டைவர்ஷன் கொடுக்குறாங்க. அது அந்த டைவர்ஷன் கொடுக்கறதுக்கான அந்த சிம்பிள் ஆக்சுவலா பார்த்தா இரவு நேரத்துல வரும்பொழுது நம்ம அந்த இண்டிகேட்டர் லைட்லாம் வைப்போம் அந்த டைவர்ஷனுக்கு. அது மாதிரி வந்து அலர்ட்னஸ் வந்து எதுவுமே இல்லை. இதனால என்னன்னா அது சர்வீஸ் ரோட்ல போறவங்களும் ஒரு ரோட்ல இருந்து இன்னொரு ரோட்ல வந்து ஜம்ப் பண்றவங்களும் எப்படி பண்றதுன்னு தெரியாம விபத்துக்கள் அதிகமா ஆகுது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை ஆறு வழி பாதையாக விரிவாக்கும் திட்டம் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை ஆறு வழி பாதையாக விரிவாக்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதாகவும் பணிகள் ஐம்பது விழுக்காடு கூட நிறைவடையவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இந்த சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக சீர்குலைந்துள்ளதால் விபத்துகள் அடிக்கடி நடைபெறுவதாகவும் மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். சாலைகளில் விளக்குகள் இல்லாததால், அறிவிப்பு பலகைகள் இல்லாததாலும் வாகன ஓட்டிகள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த சாலையை விரிவாக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.